Jallikattu jallikattu.
மாடு இறங்கிக்கிறேன்.
டாடா ஏசி வெளியே போட்டு வீரர் வெயிட் பண்ணுங்க, வீரர் வெயிட் பண்ணுங்க அண்ணே. டாடா ஏசி வெளியே போய்க்கிறோம், டாடா ஏசி வெளியே போய்க்கிறோம்.
டாடா ஏசியை முட்டி தள்ள போகுதுடா.
Okay, your time start now.
சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
சிவகங்கை மாவட்டம் நெடோடு ராமையா கோனார் நினைவாக RPRS Ramu காலை மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றது.
எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வெற்றி பெறும் வென்று சென்றிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வர வந்து கொண்டிருக்கின்றார்.
மங்களகுடியை சேர்ந்த மாந்தையம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
கீழே விடுவது சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் தனி காளையா
சீட்டி அடிக்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்த, சீட்டி அடிக்க கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடிங்க கை தட்டுங்க. அப்போ ஆரவாரம் பண்ணக்கூடாது, ஆரவாரம் பண்ணக்கூடாது. சீட்டி அடி கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடிங்க, மாட்ட விட்டுங்க. அப்படியே சப்ஸ்டியூட்ல ஆரவாரம் பண்ணக்கூடாது, மாட்ட விட்டுங்க. கவனம் கவனம் கவனம்.
தற்போது விளையாடிய காலைக்கு கோசக்குளம் PSR mutton stall சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு. பரமநாடு நிறுவன தலைவர் மருதிப்பட்டி மாணிக்கம் சார்பாக ரூபாய் 501, ஆணையர் வழக்கறிஞர் மணிகண்டன் சார்பாக ரூபாய் 501.
அப்ப டீம் கேப்டன், அப்ப டீம் கேப்டன் அடா மங்களகுடி டீம் கேப்டன் மாடு வேற போகணும். அடுத்த மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துணை தலைவர் எஸ் ஆலங்குள அல்லாடை நாட்டாமை அவர் தமிழ் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்கு திருச்சி மாவட்டம் மருகாபுரி வட்டம் துடியான தூண்டி கருப்பர் துணையோடு.